ஓ! நைட்ல எஸ்கேப் ஆயி போயிருவாங்க வீட்ல இருந்து.
எங்கே போகிற ஆ ஆ
டேல போனா கொஸ்டின் வரும். எங்க போன? ஏது போனன்னு?
அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். ஸோ நைட் ஆனோன்னா பேரண்ட் தூங்கிடுறாங்க, தனி ரூம் தானே.
ஆ. ஆ.
லாக் பண்ணி கேட் கீ வச்சுருந்தாலுமே சுவரேறி குதித்து ஈசிஆரில் ஒரு இடம் இருக்குது, அதுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரூம்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க.
அய்யோ! ம், ம், ம்.
ஒரு வீடு, அங்கே உட்காந்து எல்லாம் எல்லா இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே இருக்கிறாங்க.
போதைக்கு அடிமையாக ஆகுறது. ஐயோ! இத வந்து இப்ப நீங்க வந்து உங்களுக்கு போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் தெரியும்.
என்னது ஜாயிண்டா?
என்னது? என்னது?
இதெல்லாம் ஜாயிண்ட்டு கஞ்சா அதுதான்.
ஜாயிண்ட் அது என்னது? ஓகே. அதுக்கு பேர் அப்படி ஒரு பேர் இருக்கா?
ஆமாம், அப்படிதானே.
இப்ப நார்மலா வந்து ஸ்கூலுக்கு, காலேஜுக்குன்னு படிக்க போறாங்க ஸ்டூடண்ட்ஸ். அவங்க நார்மலா ஒரு ஃபேமிலில வளர்ந்திருப்பாங்க. திடீர்னு எப்படி இந்த பாதை மாறி போறாங்க? இந்த கஞ்சா விக்கிறவங்க எந்த மாரியான பசங்கள டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட அணுகுறாங்க? எப்படி வந்து அதுக்கு அடிமை ஆக்குறாங்க? அவங்க வீட்ல போய் எப்படி அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணாங்க?
நாங்கள் பண்ணலை, அவங்ககிட்டே பண்ண சொன்னோம்.
ஆ. அதான் அவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்க?
நான் அதுக்கு மேக்னெட்டிக் இதுதான், எங்கே பண்ண என்ன பண்ணாமல் நான் டைரக்ட் பண்ணிட்டோம் அவங்கக்கிட்ட.
அதெல்லாம் நீங்க சொல்லிக் குடுத்துட்டீங்க.
ஆமாம், பார்த்தா அங்கே ஒரு மிஸ்யூஸ் நடக்குது.
ஓகே.
சித்தப்பாவே எவ்வளோ ஒரு கொடூரம் பாருங்கள்.
அய்யோ! ம், ம், ம்.
7 இந்த பசங்க இப்போது லேட்டஸ்ட்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
எக்ஸ்பைரியான இது இருக்கு இல்லையா, காஃப் சிரப், காஃப் சிரப்பில் அதில் ஒரு சொல்யூஷன் ஆட் பண்ணி அது பண்ணி கொடுத்தா அது போதையாம்.
ம்.
20 ருபீஸ்க்கு விற்கிறாங்க மெடிக்கல் ஸ்டோர்ஸில்.
அய்யய்யோ! ஓ my God! 20 ருப்பீஸ்க்கு போத காஃப் சிரப் என்ன?
எக்ஸ்பைரியான காஃப் சிரப்பு, அதில் ஏதோ ஒரு சொல்யூஷன், என்ன சொல்லி எனக்கு அந்த formula I don't know that, but நான் கேள்விப்பட்டது.
ah, ah, ஆ. YouTamil Paavai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே ஆல்பா Detective ஏஜென்சி சர்வீசஸோட நிறுவனர் திருமதி கீதா பார்த்திபன் அவர்கள் வந்திருக்காங்க. இவங்க கடந்த 25 வருஷங்களா Detective ஏஜென்சி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த துறை பத்தி விரிவா நம்ம பார்க்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பொதுவா பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்கள், பெண்கள் இல்ல என்ன மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ஒரு Detective ஏஜென்சியை மக்கள் அணுகுறாங்க?
நார்மலாக எல்லா பிரச்சனைகளுக்குமே அணுகுறாங்க.
ம்.
எங்ககிட்ட நிறைய வர கேசஸ் ஃபேமிலி ஓரியன்ட் தான் நிறைய வரும். அது உமன் நான் பக்காவாக சால்வ் பண்ணுவேங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ்னால ஃபேமிலி ஓரியன்டாக வருது. அதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் parental care on teenagers and then pre matrimonial. Parental care on teenagers அப்படின்னு சொல்லும்போது டீனேஜில் அவங்க குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன குழந்தைங்களோட நடவடிக்கைகளை சேஞ்ச் ஆகுது.
ம்.
வீட்டுக்கு லேட்டாக வருது, இல்லை டியூஷன்ஸ் போயிட்டு லேட்டாக வருது, வெளியில் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு, பாய்ஸாக இருந்தால் வெளியில் போயிட்டு லேட்டாக வர்றது, ஈவன் கேர்ள்ஸ் கூட இப்போ போயிட்டு லேட்டாக வர்றாங்க ஃப்ரெண்ட்ஸோட, அதுவும் மாறிட்டு இருக்கு. அந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்குள்ள ஒரு சில சந்தேகங்கள், குழந்தைங்களோட நடவடிக்கைகள் அவங்க ஏதாவது தப்பான பாதையில் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எங்களை அணுகுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, வெளியில் போகும்போது அவங்க ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்க அப்ரோச் பண்ணுறாங்க. ஸோ சம்டைம்ஸ் அதுலேயும் நம்ம பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி ரெண்டு பேருமே தப்பான இதுலேயும் போயிருக்காங்க, இல்லாததும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. தப்பான வழியிலுமே போதை இந்த மாதிரியெல்லாம் இப்போ ரொம்ப சகஜமாகி போச்சு,
ஓ, ஆமா, இப்ப நிறைய நியூஸஸ், அது சம்பந்தப்பட்ட நியூஸஸ் வருது.
வருது இல்லையா?
ம்.
ஸோ போதை, மது அந்த பழங்களுக்கு அடிமையாகிற குழந்தைங்களும் இருக்காங்க. இதை தடுக்கிறதுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த முயற்சிகளை செஞ்சு அவங்கள காப்பாற்றி கொடுக்குறோம், பேரண்ட்ஸ் ஒப்படைக்கிறோம்.
ம். ஓகே.
அண்ட் then
குழந்தைங்க கிட்ட அந்த மாதிரி பர்டிகுலரா டீனேஜர்ஸ் இவங்க கிட்ட வந்து என்ன மாதிரி சேஞ்சஸ், பிஹேவியர் சேஞ்சஸ் தெரியும் போது அவங்க வந்து உங்களை அணுகுறாங்க?
அதாவது வீட்டுக்கு வந்த எப்பயும் நார்மலாக இருக்க குழந்தைங்க சடனாக அப்பா அம்மா பார்க்குறதே அவாய்ட் பண்ணுவாங்க.
ம். ம். ஓகே.
அவங்களுக்குள்ள ஒரு கில்ட்டி கான்ஷியஸ், ஃபாதர் மதர் ஃபேஸை பார்க்கறதுக்கே வருவாங்க, பேச மாட்டாங்க.
ம். ம். ம்.
வந்தால் நேராக அவங்களுக்கு இப்போ தான் தனி ரூம் கொடுத்துறாங்களே.
ம். ஆமா.
நான் எங்கள் பீரியட்லாம் எவ்வளோ பணக்காரங்களாக இருந்தாலுமே எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக ஒரு ஹாலில் தான் படுப்போம்.
ம்.
தனி பெட்ரூம் அப்படி ஒரு குழந்தைக்கு கொடுக்குறதுலாம் கிடையாது.
போதாததுக்கு இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வேற.
ஆமாம், மொபைல் ஃபோன் வேறு. மெயினாக இது சொல்ல வரேன், இப்போ பிள்ளைங்களுக்கு ஏன் வந்து இண்டிவிஜுவல் ரூம் கொடுக்கவே கூடாது, தனியாக ஒரு பெட்ரூம் கொடுக்கவே கூடாது.
ம். ம்.
அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து தடம் மாறினாங்கன்னா நம்ம தான் அவங்கள சரி பண்ணணும். அந்த பொறுப்பு உணர்வு பெற்றோருக்கு இருக்கணும்.
ம். ம். ம்.
நாங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறோம், லாவிஷாக வளர்க்குறோம் அப்படிங்கிற பேரில் குழந்தைங்களுக்கு நிறைய பாதிப்பு தான் கொடுக்குறாங்க அவங்க.
ஓகே.
இதை வந்து முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம். ம்.
இப்போ எல்லாமே ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்கிறாங்க வீடுங்களில் பொதுவாகவே, அவ்வளோ, அதுக்கு மேலே இல்லை.
ம். ம்.
ஸோ அப்போ அப்படிங்கும்போது எங்கள் குழந்தைங்க நாங்கள் நல்லா, எங்களுக்கு கிடைக்காதெல்லாம் எங்கள் குழந்தைங்களுக்கு கிடைக்கணும் அப்படி, அது தப்பான கருத்து.
ஓகே. ஓகே. ஸோ குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறோம், ஒரு ஃப்ரீடம் கொடுக்குறோன்ற பேர்ல குழந்தைங்க கெட்டு போறதுக்கும் இது ஒரு காரணமா இருக்கு.
ஃப்ரீடம் கொடுக்குறோம் காரணமாயிடுது. நம்மளோடய இருக்கும்போது அந்த குழந்தைங்கள நடவடிக்கை கண்காணிக்க முடியும். அவங்களும் நம்மளும் ஒரு ஃப்ரெண்டாக தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
அது பர்டிகுலராக அந்த டீனேஜ் அப்படின்னு வரும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக குழந்தைங்கிட்ட போனால் தான் அவங்க எதுனாலுமே நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க.
ஓகே.
அதை விட்டு அவங்களுக்கு தனியாக சில ஃப்ரீடம் கொடுக்குறோன்னு நினச்சிட்டு ஒரு தனி ரூம்லாம் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு இவங்களுக்கும் தெரியாது. Both the parents are ஒர்க்கிங்காக தான் இருக்காங்க இப்போது.
ம். ம். ம்.
ஸோ அது நிறைய அவங்களுக்கு வந்து மீடியா மூலமாகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவோ நிறையான தப்பான பழக்க வழக்கங்களை கொண்டு வராங்க.
ஓகே.
இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எங்களை வந்து அணுகுறாங்க. நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுவோம். அந்த நேரத்தில் ரொம்ப ஷாக்கிங்காகவும் இருப்பாங்க.
ம்.
ஸோ அதுக்கான சென்டர்ஸ் எங்களை நிறையா எங்களுக்கு தெரியும். அட்வைஸ் பண்ணி நல்ல சென்டருக்கு அனுப்பிச்சு அவங்க டீஅடிக்ஷன் இதுலேருந்து வெளியில் கொண்டு வர்றதுக்கு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ அதுக்கான கவுன்சிலிங்கும் கொடுப்போம்.
ஓகே.
இதுதான் எங்கள் வேலைன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை மட்டும் கொடுத்துட்டு உங்கள் குழந்தைங்க நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்கிற மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம்.
ம் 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 ம்
ஸோ அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள டைரக்ஷன்ஸ் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம்.
ஸோ ஏதாவது ஒரு டீனேஜர் வந்து ஒரு போதைக்கு அடிமை ஆயிட்டாங்கன்றதை நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா அதுல இருந்து மீட்டு கொண்டு வரதுக்கான வழியும் நீங்க காட்டுறீங்க.
ம் ஆமாம், அதுவும் நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இதோட விட்டுறக்கூடாது அவங்கள.
ம்.
எங்களுக்கு இதில் அனுபவம் இருக்குது.
ஆமா ஆமா.
நான் பல பல வருஷங்கள் அனுபவத்தில் என்னென்ன ஆயிருக்காங்கங்கிறது தெரிஞ்சதுனால அவங்கள ஒரு நல்ல கைடன்ஸுக்கும் கொண்டு போகிறதுக்குள்ள இதுவும் நாங்கள் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம் நாங்கள் அதுக்கு.
ம். ஓகே. இப்போ போதை பொருள் அடிமை ஆகுறாங்கன்ற ஒரு விஷயம் வரும்போது அதுல வந்து போலீஸ் கேஸ் அந்த மாதிரிலாம் ஏதாவது வருமா உள்ள?
நாங்கள் அது எந்த அளவுக்கு அந்த குழந்தைய அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியுமோ அது எல்லாமே நாங்கள் பண்ணுவோம்.
ம். ஓகே.
எங்களோட லிமிட் வரைக்கும் லாஸ்க்கும் ஒபே பண்ணி தான் நாங்கள் போனோம்.
ஆமா ஆமா.
பட் எங்களுக்கு பெரிய ஆஃபீஸர்ஸ், போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரோட சப்போர்ட்டும் இருக்குது.
ஓகே.
எல்லா போலீஸ் ஆஃபீஸரோட சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு ஃபேமிலி, ஒரு குழந்தை, அவங்களோட life, male or female, boy or girl, அவங்களோட லைஃப்பை பாதிக்காத அளவுக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமும் நாங்கள் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம் ம். ஓகே. ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான ஒரு இன்சிடென்ட் ஏதாவது இது ரிலேட்டடா, பேரண்டல் கைடன்ஸ் ரிலேட்டடா?
பேரண்டல் கைடன்ஸ் இல்லையா? சைல்டு அப்யூஸ் பற்றி பேசலாமா?
ஆ.
ஓகேவா? ஒரு பேரண்ட் வந்தாங்க எங்ககிட்ட. அவங்க வந்து ரெண்டு பேருமே போத் are employed, நல்ல ஹையர் போஸ்டிங்கில் இருக்காங்க ரெண்டு பேருமே.
ம்
அவங்களுக்கு 7th standard படிக்கிற கேர்ள் இருக்கிறா.
ம்.
ஸோ வெளியில் கொண்டு போய் எங்கேயாச்சும் கேர் டேக் இதிலெல்லாம் விட்டோன்னா சரியாக இருக்காதுன்னு சொல்லி அவங்க ரிலேட்டிவ் வீட்டிலேயே கொண்டு போய் விட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஓகே.
இது ஒரு சின்ன வயசுலேருந்தே அப்படி தான் இருந்துட்டுருக்கு. ஆனால் இந்த 7th standard படிக்கிற இப்போ சமீப காலமாக அங்கே போகிறதுக்கே போகணுன்னு சொன்னாலே அழுறா.
ஓ.
அந்த வீட்டுக்கு போகணுன்னாலே அழுறா.
அங்க ஏதாவது அபியூஸ் நடக்குதா? ஓகே.
வெயிட் வெயிட், அது அழுறா. அண்டு வேண்டாம், நான் தான் வளர்ந்துட்டேனே பெரிய பொண்ணு, நானே கீ திறந்து வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிறேன், கீ என்கிட்ட கொடுங்க என்கிட்ட கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிக்கிறா.
ஆ. ம் ம்.
ஏன் எங்கள் வீட்டிலே இருக்கணும்னு ஆசைப்படுறா, தனியாக இருந்து வேற எதுவும் தப்பு பண்ணுறாளா அப்படிங்கிற மாதிரி டவுட் தான் என்கிட்ட வந்தாங்க.
ஓகே.
நாங்கள் வர்றதுக்கு எப்படியும் 7-8 ஆகிடும்.
ம் ம் ம்.
இவ 3:30க்கெல்லாம் வந்துடுவா ஸ்கூல்லேருந்து. ஸோ இவ வந்தோடனே என்கிட்ட கீ கொடுத்துட்டு போங்க, நான் அங்கே போகல, எனக்கு அங்கே பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிகிட்டே இருக்கிறா.
ம்.
அதேமாரி நாங்கள் நீ வீடு வேணால் பயப்படணும் இல்லையா, கொஞ்சம் தெஃப்ட் எதுவும் ஆகிடக்கூடாது, சின்ன குழந்தை நம்பி வீட்டை விட முடியாங்கிறனால எப்படி ஒரு 4 ஹவர்ஸ் ஆகிடும் நாங்கள் வர்றதுக்குள்ளே.
ஆமா.
அங்கே சேஃபாக இருப்பாளேன்னு நினச்சி அங்கே போகிறது அவாய்ட் பண்ணுற அழுறா அப்படிங்கிற மாதிரி எது எதுக்குன்னு எங்களுக்கு புரியலைன்னு கவுன்சிலிங் மாதிரி தான் அவங்க கூப்பிட்டு வந்தாங்க ஆக்சுவலி.
ம். ம். ஓகே.
நாங்களும் பேசி பார்த்தோம், அந்த பொண்ணு எதுவுமே சொல்லலை. ஆனால் எனக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லிச்சு உள்ள, அந்த இடத்துல ஏதோ தப்பு இருக்குது அப்படின்னு.
ம்.
இப்போ அவங்க பேரண்ட்டை நான் சொன்னேன், தனியாக அந்த பேரண்ட்டை தனியாக குழந்தைங்கிட்ட தனியாக தான் அந்த மாதிரி பேசுவோம். நாங்கள் ஒரு சீக்ரெட் கேமரா ஒன்று தரோம் அந்த வீட்டில்.
ம்.
எங்கே இருப்பா? ஹாலில் தான் இருப்பா எப்பயுமே, எங்கே போனாக்கா.
நாங்கள் ஸ்கூல்லேருந்து வந்து நாங்கள் ட்ரெஸ் கொடுத்துருப்போம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஹாலில் தான் உட்கார்ந்து விளாண்டுட்டு இருப்பா அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, ஹால்லேயே ஒரு சீக்ரெட் கேமரா நான் சொல்கிறது மாதிரி பண்ணுங்க. ரிலேட்டிவ் வீட்டில் போய் எப்படி பண்ணுறது? இல்லை, நமக்கு தெரியணும்ல, அவங்கக்கிட்டே நான் எதுவும் சொல்லலை. நமக்கு தெரியணும்ல என்ன நடக்குது அங்கன்னு தெரியணும்ல நமக்கு.
ம் ம். சீக்ரெட் கேமராவா ரிலேட்டிவ் வீட்ல வச்சாங்களா? வைக்க சொன்னீங்க.
அங்கே தான் வைக்க, அங்கே போதானே அவாய்ட் பண்ணுறா அந்த பாப்பா.
Okay okay okay
உங்கள் வீட்டில், இவங்க வீட்டில் ஆல்ரெடி கேமரா இருக்குது, இங்கே எதுவும் தப்பு இல்லை, அதெல்லாம் இது பண்ணியாச்சு, பார்த்துட்டோம்.
okay okay. பார்த்துட்டீங்க. ஆ.
ஸோ இங்கே என்ன பண்ணுறா?
அவங்க வீட்ல போய் எப்படி அந்த கேமரா ஃபிக்ஸ் பண்ணாங்க?
நாங்கள் பண்ணலை, அவங்ககிட்டே பண்ண சொன்னோம்.
ஆ. அதான் அவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணாங்க?
நான் அதுக்கு மேக்னெட்டிக் இதுதான் இங்கே பண்ண என்ன பண்ணாமல் நான் டைரக்ட் பண்ணிட்டோம் அவங்கக்கிட்ட.
அதெல்லாம் நீங்க சொல்லி குடுத்துட்டீங்க.
ஆமாம், பார்த்தா அங்கே ஒரு மிஸ்யூஸ் நடக்குது.
ஓகே.
சித்தப்பாவே எவ்வளோ ஒரு கொடூரம் பாருங்கள்.
ஐயோ!
7th ஸ்டாண்டர்ட் அந்த கேர்ளுக்கு இவங்க டீச் பண்ணலை,
ம் ம் ம். ம். Good touch, bad touch பண்ணல.
bad touch. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி யாராவது அப்ரோச் பண்ணாங்க நீ கத்திடணும், எல்லார்ட்டையும் சொல்லிடணும், எங்ககிட்ட வந்து முதல்ல சொல்லணும்.
ம் ம்.
அந்த அளவு ரெண்டு பேருமே படித்து நல்ல பெரிய வேலையில் இருக்கிறவங்க தான்.
ம்.
ஸோ அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு டீச் பண்ணணும்னு தெரியலை, எதை எதை சொல்லி கொடுக்கணும்னு தெரியலை.
ம். ம் ம் ம். அதுவும் நம்ம சித்தப்பா வீடு தானே அப்படின்னு நம்பி விட்டுருக்காங்க.
ஆ ஆ க்ளோஸ் ரிலேட்டிவ், அவரோட ஓன் பிரதர் அங்கே தான் விட்டுருக்காங்க.
ம். ம்.
அங்கே அந்த ஆள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு, that person.
O! சித்தப்பான்னா இன்னொரு அப்பா மாரி, அவங்க மகள் மாரி தான் அவங்க. நம்பி விட்ட இடத்துலயே இந்த மாரி நடக்குது.
ஸோ அப்போவும் நீங்கள் வந்து அவங்க ரொம்ப ஷாக்கிங்.
ம்.
அவங்களால எடுத்துகிட்டு மட்டும் தான் வர முடியுது. ஒரு 1 வீக் இருக்கட்டும் பார்ப்போம், அது வரைக்கும் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 1 வீக் அப்புறம் நான் அதை எடுத்துகிட்டு வர சொல்லி நாங்கள் போட்டு பார்த்ததும் தெரிஞ்சது அப்யூசஸ் நடக்குதுங்க அப்படின்னு.
ம் ம்.
அப்போ தான் அவங்கக்கிட்ட அது பக்குவமாக சொல்லி, ரிலேட்டிவ்ஸ்கள் அதனால சண்டையும் வேண்டாம், இனிமேல் அங்கே இப்போ ஒரு குழந்தைய அனுப்புறதை அவாய்ட் பண்ணிவிடுங்க, இந்த கோவத்தில் போய் வேறு எதுவும் செஞ்சிடக்கூடாது தம்பியவே.
ம். ம்.
ஸோ அதுக்கு
ஆக்சுவலா இதுக்கு அவங்க மேல போக்சோ ஆக்ட்டே போடலாம்ல மேம்?
போடலாம் கண்டிப்பாக.
ம்.
ஆனால் என்ன சொல்கிறது, சின்ன குழந்தை, அது மனசளவில் பாதிக்கும், நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க.
ம் ம் ம்.
நம்ம ஈஸியாக சொல்கிறோம் போக்சோ ஆக்ட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
பட் அதோட இதெல்லாம் யோசித்து பாருங்க, நிறையா இருக்கும்.
இம்பாக்ட் நெறைய இது இருக்கு.
ஸோ அது பெரிய ஃபேமிலியே உடையிற மாதிரி ஆகும்.
ம் ம் ம்.
அந்த பொண்ணுக்கு ஒரு மாதிரி
அது ஒரு மன உளைச்சல் ஏற்படும். வெளியில எல்லாரும் இத பத்தி பேசுறாங்க அப்படின்னு.
சைக்கலாஜிக்கலாக ஒரு பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி. யார் யாரோ வந்து போலீஸ் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்களும் வந்து டிபார்ட்மெண்ட் பீப்புள்ஸும் பயங்கரமாக இன்கொயரிஸ் இருக்கும்.
நெறைய என்கொயரி வரும்.
அது மனதளவு அந்த குழந்தைய பாதிக்கும்.
பாதிக்கும்.
ஸோ அதிலேருந்து எப்படி மீட்டு கொண்டு எல்லாமே அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி இது ஒரு இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன்.
Okay okay ma'am. So
ஏன்னா இப்போ இந்த ட்ரெண்டே மாறிடுச்சு, எல்லாருமே எம்ப்ளாய்டு இருக்கீங்க, எங்கே போனாலும் நம்ம நிறைய இருக்குது
ஆமா. ஆமா. இந்த மாரி சைல்டு அபியூஸ் வந்து நெறைய இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாரி, இந்த மாரி close relative circles, close friends சர்க்கிள்ல இருக்கவங்க தான் வந்து இந்த சைல்டு அபியூஸ பண்றாங்கன்றதும் நெறைய நியூஸ்ல பார்க்குறோம்.
நியூஸில் வருது இல்லையா, பார்க்குறீங்களா? இதை நாங்கள் நிறையா பார்த்துட்ருக்கோம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட எங்களை வந்து அவங்க இப்படி இப்படி பண்ணுறா, சைக்காலஜி கவுன்சிலிங் கொடுக்குறோங்கிறத அதுவும் ஒரு போலீஸ் ஆஃபீஸரும் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பண்ணுறா அப்படின்னு சொல்லி பேசும்போது அவங்க கிட்டே கூட்டு போங்க, மேடத்துக்கிட்ட கூட்டு போங்க, அவங்க அழகாக சால்வ் பண்ணி கொடுப்பாங்க எந்த ப்ராப்ளம்னாலும் சொல்லிட்டு தான் வந்தாங்க.
ம் ம். ஓகே. அந்த குழந்தைக்கும் கவுன்சிலிங் குடுத்தீங்களா?
கொடுத்தோம்.
Okay ma'am.
இந்த மாதிரி இதுனா உனக்கு வந்து யாராக இருந்தாலும் நோனா நோ தான்.
No okay.
குழந்தைங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி குட் டச் பேட் டச் சொல்லி கொடுத்து வளர்க்கணும்.
அதையும் மீறி யாராவது வந்து டச் பண்ணாங்கன்னா கத்திடு, அங்கே இருக்க அவ்வளோ பேர் கூட்டிடு.
கத்தணும். ம்.
வீட்டில் வந்து பேரண்ட்டை உடனே இம்மீடியட்டாக சொல்லிடு, உனக்கு நல்லது கெட்டது.
வெளியில சொல்ல பயப்படுவாங்க குழந்தைங்க.
ஆ ஆ
அம்மா நம்மள திட்டிடுவாங்களோ, அப்பா நம்மள திட்டிடுவாங்களோ, நம்மள நம்ப மாட்டாங்களோ அப்படின்னு இருக்கும்.
ஆ அந்த ஸ்பேஸ் குழந்தைக்கு கொடுக்கணும். நீ எது வேணாலும் என்கிட்ட சொல்லு, நீ தப்பே பண்ணியிருந்தா என்கிட்ட வந்து சொல்லு,
ம், ம். ம். அதுக்கு நீங்க ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருக்கணும்.
நீ ஏன் தப்பு பண்ணியிருந்தா கூட ஃப்ரெண்டாக தான் கொண்டு போகணும். இன்னைக்கு இருக்க இதில் குழந்தைங்க மிரட்டணும், திட்டுறோம், அடித்தோன்னா நம்மக்கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம். சொல்ல மாட்டாங்க. விலகி போயிடுவாங்க. ஓகே.
ஸோ நம்ம தான் அது ஒரு தாய் கையில் தான் அது எல்லாமே இருக்குது. முக்கியமாக தாய் தகப்பன் கையில் தான் அது இருக்குது. ஒரு குழந்தைய எப்படி பாதுகாக்கணும், பெண் குழந்தை பாதுகாப்புங்கிறது ஒரு முக்கியமான விஷயம்.
கண்டிப்பா.
சின்ன வயசில் நடக்கிற அந்த மிஸ்யூசஸ்லாம் வந்து அப்யூசஸ்லாம் வந்து பெரிய வயது
ஆமா, வளர்ந்த பிறகும் அது அவங்களுக்கு ஒரு மன ரீதியான பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கும்.
பாதிப்பாக இருக்கும்.
அவங்க மேரேஜ் பண்ணிக்க தயங்குவாங்க.
தயங்குவாங்க. அங்கே போகிற இடத்துலையும் பிரச்சனைகள் வரும். யார்கிட்டையுமே யாரை பார்த்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பயம் அந்த மாதிரி இருக்கும்.
பயப்படுவாங்க, பயப்படுவாங்க.
ஒரு ஜாப்பு போனாலும் சரி, அவங்களோட ஒர்க் ஏரியாவிலையும் அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
ம், ம். ஓகே.
அந்த மாதிரி இருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு பேரண்ட்டுக்கும் நான் சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம்.
ஓகே.
நம்பி யாரையும் நம்பாதீங்க,
யாரையும் க்ளோஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ்ஸா இருந்தாலுமே அக்கம் பக்கத்துல ரொம்ப தெரிஞ்சவங்க, ரொம்ப பல வருஷம் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி யாரா இருந்தாலுமே நம்பி பெண் குழந்தைங்கள அவங்க வீட்ல எல்லாம் தனியாலாம் அனுப்பக்கூடாது.
யாரையும் நம்பாதீங்க, விடவே விடாதீங்க.
சரி, ஓகே.
அடிக்ஷன் உள்ள பிள்ளைங்களையும் பார்த்துருக்கோம், நிறைய குழந்தைங்களையும்.
ம், ம்.
அதுவும் வீட்டு சுவரேறி குதிச்சு போகிற ஒரு கேர்ளையும் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓ, போதைக்கு அடிமையாகியா சுவரேறி குதிச்சு தப்பிச்சு ஓடிடுவாங்க.
டூ வீலர் எடுத்துகிட்டு போய் அங்கே போய் ஃப்ரெண்ட்ஸோட ஈஸியாக
ம். எப்படி இதெல்லாம் போய் மீட்டு எடுத்துட்டு வருவீங்க அந்த குழந்தையுமே? அவங்க எதை வச்சு அவங்க உங்ககிட்ட வருவாங்க? இது என்னடா இது பொண்ணோட ஆக்டிவிட்டி டிஃப்ரெண்டா இருக்கு, ஆமா, தனியா போய் இருக்கிறது.
ஆக்டிவிட்டி டிஃப்ரெண்ட். அதான் சொன்னாலே தனியாக போய் இருந்துக்கிறது. அப்புறம் அவங்க ரூமில் அந்த சில அன்வான்ட் ஸ்மெல் தெரிகிறது.
ஓகே.
அண்ட் அவங்களோட பர்சனல் கிளீன்லென்ஸ் கூட குறைஞ்சிடும்.
ஓ, அதுல கூட சேஞ்சஸ் இருக்கும், குறைஞ்சிரும்.
ஹைஜீனிக் எல்லாமே அவங்க கிட்ட குறைஞ்சிடும்.
ஓகே.
இதெல்லாம் கூட ஒரு சிம்டம் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள்.
ம், ம், ம்.
அதான் பேசுகிறத தவிர்ப்பாங்க. அவங்களோட ஒரு ஒரு நம்ம கிட்ட வரும்போது ஒரு சின்ன நடுக்கம் இருக்கும், சின்னதாக ஒரு பயம், கண்டுபிடிச்சிருவாங்களோ ஒரு விஷயம் முடியும்போது பதஷ்டம் அப்படின்னு சொல்ல, அது அதிகமாக இருக்கும்.
கையில நடுக்கம் இருக்கும். ஓ, பயம். ஓகே, கண்டுபிடிச்சு. பதட்டமா இருப்பாங்க அதிகமா.
அந்த பதட்டம் அதிகமாக இருக்கும்.
ம், ம்.
கண்டுபிடிச்சிருவாங்களனால சாப்பிட வரும்போது கூட என் ரூம் கொடுத்து விட்டுருங்கன்னு சொல்லிடுவாங்க.
ம், ம், ம்.
ஸோ நம்மளை விட்டு டிஸ்டன்ஸ் பண்ணி போக போக அது இந்த நான் சொல்கிற பர்டிகுலர் கேசஸில் நைட்டில் திடீர்னு ஆளை காணோம் எங்கள் வீட்டில், எங்கே போகிற ஆ ஆ
ஓ, நைட்ல எஸ்கேப் ஆகி போயிருவாங்க வீட்ல இருந்து. டேல போனா கொஸ்டின் வரும், எங்க போன ஏது போனேன்னு.
அந்த டைமிங் கரெக்டாக இருக்கும். ஸோ நைட் ஆனோன்னா பேரண்ட் தூங்கிடுறாங்க, தனி ரூம் தானே, லாக் பண்ணி கேட் கீ வச்சுருந்தாலுமே சுவரேறி குதித்து ஈசிஆரில் ஒரு இடம் இருக்குது, அதுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ரூம்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க ஒரு வீடு.
ஆ. ஆ. ஐயோ. ம், ம், ம்.
அங்கே உட்காந்து எல்லாம்
போதைக்கு அடிமையாக ஆகிறது.
இன்ஜெக்ஷன்லேருந்து எல்லாமே இருக்குதாங்க.
ஐயோ! இத வந்து இப்ப நீங்க வந்து உங்களுக்கு போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் தெரியும்.
என்னது ஜாயிண்டா?
என்னது? என்னது?
இதெல்லாம் ஜாயிண்ட்டு கஞ்சா அதுதான்.
ஜாயிண்ட் அது என்னது? ஓகே. அதுக்கு பேர் அப்படி ஒரு பேர் இருக்கா?
ஆமாம், அப்படிதானே. ம்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லான விஷயங்கள் எல்லாமே அங்கே நடக்குது.
ஓகே. சோ இப்போ
ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் குழந்தைங்களுக்கு நம்மக்கிட்ட வர பேரண்ட்டு அவங்களுக்கு நம்மளோட கிளைண்ட்டோட இதுக்கு வந்து ப்ராப்ளம் வராமல் நாங்கள் பார்த்துப்போம்.
ம். ம், ம்.
பட் அங்கே என்ன நடக்குங்கிறத நாங்கள் தெரிஞ்சுட்டு போலீஸ் ஆஃபீஸ்ட்டு சீக்கிரட்டாக இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம்.
இன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. குழந்தைங்களும் மீட்டு குடுத்துருவீங்க.
யாரா மூலமாக உள்ளே வருது
ஆ, அதுதான் இப்ப நான் கேட்க வந்தேன். ஏன்னா உங்களுக்கு பெரிய போலீஸ் ஆபீசர்ஸ் எல்லாருமே கான்டாக்ட்ஸ் இருக்கு நீங்க.
நீங்கள் கேட்கறது. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இவங்களால தான் இந்த இடத்துக்கு இந்த ட்ரக் வருது.
சோ அத தடுக்கிறதுக்கும் நீங்க போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணீங்கன்னா, அதுவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஆமாம், இந்த இடத்துல இந்த மாதிரி சொசைட்டிக்கு ஹெல்ப்ஃபுல்.
சொசைட்டிக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ம். ம்.
நம்மளால் முடிஞ்சது வர சந்ததியரை அடுத்த சந்ததியை நல்லா வைக்கணும், அவ்வளோதான்.
இப்ப நார்மலா வந்து ஸ்கூலுக்கு, காலேஜுக்குன்னு படிக்க போறாங்க ஸ்டூடண்ட்ஸ். அவங்க நார்மலா ஒரு ஃபேமிலில வளர்ந்திருப்பாங்க. திடீர்னு எப்படி இந்த பாதை மாறி போறாங்க? இந்த கஞ்சா விக்கிறவங்க எந்த மாரியான பசங்கள டார்கெட் பண்ணி அவங்க கிட்ட அணுகுறாங்க? எப்படி வந்து அதுக்கு அடிமை ஆக்குறாங்க?
இப்போ காலேஜ்னு எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்கூல்ஸ்லேருந்தே போகிறோம்.
ம்.
ஸ்கூல்ஸில் கூட இவங்க வந்து யாருன்னா அந்த ஒரு பெரிய கிளாஸ் ஸ்கூல் இருந்தாலுமே அதில் உள்ள எந்த அடிக்ஷன் ஆன ஒரு பசங்களை பிடிச்சி அவங்க மூலமாக தான் உள்ளே கொண்டு போவாங்க.
ம். ம். ஓகே. ஆல்ரெடி அங்க யாராவது ஒருத்தர் இருப்பாங்க.
ஆல்ரெடி. ஆமாம் ஆமாம், யார் மூலமோ தெரிஞ்சு அப்படி இப்படி பழகி பக்கத்தில் இருக்க பெரிய அண்ணா அம்மாஸ் கூட பழகுவாங்க சில பசங்கள்லாம்.
ம், ம், ம்.
அதுவும் தப்பு.
ஓகே.
தன்னோட பெரிய வயசில் ஒரு 5-6 வயசு பெரிய பசங்களோட சேர்ந்து அண்ணா அண்ணான்னு போகிறது, அவங்க பண்ணுறது. ஸோ நம்மளும் ட்ரை பண்ணுறோமே, இது ஆனோடனே இந்த பையனும் அடிக்ஷன் ஆயிடுவான் அதுக்கு.
ம், ம்.
ஸோ அப்போது அவங்க வந்து மற்ற பசங்களுக்கும் இப்படி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறாங்க.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுறாங்க.
இப்படி ஒரு சந்தோஷம் இருக்குது நமக்குன்னு ஒரு பொய்யான மாயையில் சிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம், ம், ம்.
தன்னை அறியாமல் அப்படி சிக்கிறது தான் எல்லாமே.
ஓகே. சோ யாராவது ஒருத்தருக்குல
நான் காலேஜுங்களை பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் பெரிய பெரிய காலேஜஸ்லேயும் எல்லாமுமே நடக்குது.
ஆ. இது நடக்குது. ஓகே.
எல்லா காலேஜ் பேர் சொன்னால் மீடியாவில் பெரிய இஷ்யூ ஆகிடும்.
இஷ்யூ ஆயிடும்.
ஸோ இல்லை, பெரிய பெரிய காலேஜ் ரொம்ப சாதாரணமாக ட்ரக் அடிக்ஷன் உள்ள சப்ளை பண்ணுறது எல்லாமே நடந்துக்கிட்டு
ம், ம், ம். சோ இந்த அடிமையாகுறாங்கல்ல, இந்த ஸ்டூடண்ட்ஸ் வந்து எந்த லெவல்ல இப்ப வந்து ரொம்ப ஹையர், என்ன சொல்றது, ஒரு பணக்காரங்க வீட்டு பசங்க இருப்பாங்களா? இல்ல ரொம்ப லோயர் ஸ்லம் ஏரியா 2ம் இருக்கு.
இருப்பாங்க. ரெண்டுமே இருக்காங்க.
மிடில் கிளாஸ் இருக்காங்க.
பணக்கார வீட்டு பசங்க அதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க காஸ்ட்லியான ட்ரக்ஸு.
ஆ. ஓகே.
இந்த பசங்க இப்போது லேட்டஸ்ட்டாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எக்ஸ்பைரியான இது இருக்கு இல்லையா, காஃப் சிரப், காஃப் சிரப்பில் அதில் ஒரு சொல்யூஷன் ஆட் பண்ணி அது பண்ணி கொடுத்தா அது போதையாம்.
ம், ம். ம்.
20 ருபீஸ்க்கு விற்கிறாங்க மெடிக்கல் ஸ்டோர்ஸில்.
அய்யய்யோ! ஓ my God! 20 ருபீஸ்க்கு போத காஃப் சிரப் வர்றீங்க.
எக்ஸ்பைரியான காஃப் சிரப்பு, அதில் ஏதோ ஒரு சொல்யூஷன், என்ன சொல்லி எனக்கு அந்த formula I don't know that, but நான் கேள்விப்பட்டது.
ah, ah, ஆ.
சின்ன ஸ்கூல் போகிற பசங்களாம் வாங்கி குடிக்கிறாங்க, விற்கிறாங்க.
இத எப்படி மெடிக்கல் ஷாப்ல விக்கிறாங்க?
I have proof.
ம், ம்,
என்னால் ஒன்றும் பண்ண முடியல.
இவ்ளோ கம்மி ரேட்டுக்கு கிடைச்சா யார் வேணா வாங்குவாங்களே.
சின்ன சின்ன பசங்கள்லாம், ஸ்கூல் போகிற பசங்கள்லாம், I am from Triplicane.
ஷாக்கிங்கா இருக்கு. ஏன்னா மெடிக்கல் ஷாப்லன்றது ஒரு மருந்து விற்கிற இடம். அங்க வந்து போதை விற்கிறாங்க. அவங்க தெரிஞ்சு விற்கிறாங்களா, தெரியாம விற்கிறாங்களா, இல்ல காஃப் சிரப்புன்னு நினைச்சு விற்கிறாங்களா?
அவங்க எக்ஸ்பைரியான காஃப் சிரப் அதுவுமே.
ஓகே. ஸோ இவ்வளோ கம்மி ரேட்ல கிடைச்சா யார் வேணாலும் போய் வாங்குவாங்க. ஈஸி டு ஆக்சஸா இருக்கு.
அதை தான் நம்ம சமுதாயத்துக்கு என்ன பண்ணேன்னு தெரியாமல் நாங்கள்லாம் ரொம்ப எங்கள் டீம் ஒர்க்கர்ஸு, என்னோடய சைடில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் நான் சொல்லுவேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம் ம் ம்
ஜல்லிக்கட்டுக்கு ஒரு போராட்டம் நடத்துகிற மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி மது போதையால் பாதிக்கப்பட்ட பேரண்ட்ஸு, கணவனை இழந்த மனைவிகள், இவங்கெல்லாம் வச்சு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி நம்ம ஒரு பெரிய போராட்டமே நடத்துவோமான்னு கூட நான் டிஸ்கஸ் பண்ணிட்டுருக்கேன்.
ம் ம்
I am serious.
Okay. அந்த அளவுக்கு சொசைட்டில பரவலா இருக்கு போதை பொருள்.
ரொம்ப சாதாரணமாக இருக்குது.
ஓகே.
நான் இருக்கிற ஏரியாவில் எங்கள் வீடு என்ட்ரன்ஸில் இருக்குது, தாண்டி போனால் ஒரு பெரிய ஸ்லம் இருக்குது.
ம் ம்
அதில் ஒரு 686 ஹவுசஸ் இருக்குது. சின்ன சின்ன ஹட்ஸ் தான் எல்லாமே.
ம் ம்
ஒரு 20 வீட்டில் கூட 20 கூட மெயில்ஸ் இல்லை.
ம் ம்
30 30 ப்ளஸ்லலாம் குடிச்சு குடிச்சு செத்துடுறாங்க.
ஓ
குடி போதை இதுக்காகவே அடிமையாகி குழந்தைங்கள்லாம் அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அதாவது இப்போ என்னென்னா, தன்னோட வாரிசுகளை இழப்பை தன் கண் முன்னாடி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க.
ஓ, இதனால குழந்தைங்க உயிர் இழக்கிடுறாங்க.
பசங்க
ம் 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 டீனேஜர்ஸ் முக்கியமா
டீனேஜர்ஸ்லேருந்து ஆரம்பித்து ஒரு 35 40க்குள்ளே, 30 40க்குள்ளே.
20, 30க்குள்ள. ஓகே. இந்த போதை பொருள்
இந்த சின்ன பசங்க வந்து அவ்வளோ சீக்கிரம் டெத்து வரைக்கும் போகாதுங்க.
டெத் வராது.
ஆனால் அவங்க படிக்க மாட்டாங்க, அவங்க எதிர்காலம் அவ்வளோதான், ஃப்யூச்சர் கிடையாது அவங்களுக்கு, அவ்வளோதான்.
அவங்க லைஃப்க்கு அது ஸ்பாயில் ஆயிடும். அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
ஸோ இதுக்கெல்லாம்
இந்த அடிக்ஷன்லயே தொடர்ந்து இருக்கும் போது 30, 35 வயசுக்குள்ளேயே அவங்களுக்கு இறப்பும் ஏற்படுது. ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. ஸோ உங்களை மாதிரியான டிடெக்டிவ்ஸ் அண்ட் போலீஸ் எல்லாம் சேர்ந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சா நல்லா இருக்கும்.
நாங்கள் மட்டும் இல்லை, எந்த அரசியல் சம்பந்தமான அவங்க மட்டும்தான் இதெல்லாம் முடிவெடுக்க முடியும். இல்லை,
அண்ட் பேரண்ட்ஸ் இப்போ நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணி இப்போ பேரண்ட்ஸ் ஒரு அவேர்னஸா இருந்தாங்கனாலே கொஞ்சம் இதை வந்து தடுக்க முடியும்.
கண்டிப்பாக
ஓகே மேம், தொடர்ந்து நம்ம வேற டாபிக்ஸ் பத்தி தொடர்ந்து பேசுவோம்.
டாபிக்ல பேசலாம். ஓகே, நன்றி.
நன்றி.